வணக்கம் Tamil farmers. நாங்களுப்பா எம்ஜிஆர் தண்ணி இழுத்த மாதிரி இழுத்துட்டு வாரோம். தொழிலாளியில எம்ஜிஆர் தண்ணி இழுத்த மாதிரி இழுத்துட்டு வாரோம் பாருங்க. வா ஆ பாருங்க. ஆ ஓகே. ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ குழாய் கிணத்துல தண்ணி அடிச்சுன்னு வந்து இப்போ எங்கட கிணத்துக்குள்ள ஊற்ற போகிறோம், பரல்ல ஊற்ற போகிறோம் பாருங்க. ம் இது ஆழமான கிணறு, குறைஞ்ச ஒரு ஆறு ஏழு நாள் செல்லு முறங்கி கீழே போ. பாருங்க எங்களை கிணத்தை. ஆ
குஞ்சாணி.
கொண்டாந்து இறைக்கிறோம் பாருங்க. இது எங்கட ஒரு பாவக்கண்டு பாருங்க, இதுக்குள்ள பிஞ்சு கிடாக்குது. ஆ இங்க பிஞ்சு கிடாக்கு, இங்க பாருங்க. ஆ இஞ்சால இஞ்சால புடலங்கண்டு பயத்தங்கொடி இதெல்லாம் இருக்குது. சும்மா சும்மா வீடியோக்கெல்லாம் லைக் போடுறீங்க ஐயா. எங்களை வீடியோக்கு லைக் போட்டுட்டு போங்க ஐயா. எங்களுக்கு ஒரு லைக் போடுங்க ஐயா. விவசாயிக்கு ஒரு லைக் போடுங்க ஐயா. என்னய்யா நீங்க லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க, நண்பருக்கெல்லாம் தெரிவிங்க. முக்கியமா விவசாயிக்கு லைக் பண்ணுங்க. இவ்வளவு தூரம் பாருங்க, கஷ்டப்பட்டு விவசாயம் செய்யறோம். என்ன லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு தெரிஞ்ச உங்களோட ஃப்ரெண்டு மேலுக்கு எல்லாத்துக்கும் இந்த லிங்கை அனுப்புங்க. ஒரு காலத்தில் நாங்கள் ஸ்ரீலங்காவிலேருந்து தோட்டம் செய்து அப்புறம் இங்கே ஸ்ரீலங்காவிலேருந்து இங்கே வந்து தோட்டம் செய்கிறோம். அதோட ஸ்ரீலங்கா பாவக்காய் நெத்து எடுத்து இங்கே நாங்கள் முளைக்க போட்டு விதையை முளைக்க போட்டு பேந்து எடுத்து பிஞ்சு பிஞ்சா தள்ளுவேன்னு பாருங்க. லைக் போடுங்க, லைக் போடுங்க, பார்த்துட்டு போயிடாதீங்க. நாங்கள் சேத்துல கால் வச்சா தான் நீங்கள் சோத்துல கால் வைக்க முடியும். நாங்கள் சேத்துல கால் வச்சா தான் நீங்கள் சோத்துல கை வைக்க முடியும். விவசாயிக்கு கட்டாயம் நீங்கள் முதலிடம் கொடுத்து லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்டு மேலுக்கு அனுப்பி வைங்க. பாருங்க பாவக்கொடியை பாருங்க, ஸ்ரீலங்கா பாவக்கொடி அங்கேருந்து நெத்தெடுத்து இங்கே முளைக்க போட்டு எவ்வளோ பிஞ்சு முடிங்க. ஒரு நானூறு பிஞ்சு கிட்ட கிடக்கு, அவ்வளோ பிஞ்சு கிடக்கு பாருங்க. முடியுமா? முடியாது ஐயா, முடியாது. பாருங்க பாருங்க.
தக்காளி தக்காளி எங்கட தக்காளி தாய்க்கு சமனைய தக்காளி. எந்த ஒரு மருந்தும் இல்லை, எந்த ஒரு கெமிக்கலும் இல்லை. பாருங்க ஐயா பாருங்க, வாங்குங்க ஐயா வாங்குங்க, வாங்க ஐயா வாங்குங்க, தண்ணி இறைக்க வாங்க ஐயா முதல்ல. அடுத்த கிணத்துக்குள்ள இறைக்க வலிக்கட்டும் பாருங்க. அடுத்த நீங்க என்ன நினைக்கிறீங்க? தோட்டத்துல நாங்க ஒரே ஒரு கிணறு தான் வச்சுக்க மாட்டோம். ஒரு தோட்டத்துக்கு ஒரு கிணறு. யார் ஐயா நாங்க? கிணறு மட்டும் இல்லை, கிணத்துக்கு பக்கத்துல பாருங்க சின்ன ஒரு பரல் வச்சு வாழைப்பழம், பப்பாசி பழம், தோடம்பழம் எல்லா தோடுகள் எல்லாம் போய் போட்டு பாருங்க. ஊர்ல கூழ் காய்ச்சின மாதிரி கலக்கி விட்டு இதுல வார எடுத்து ஊத்தணும். விட்டுச்சு கலக்கிட்டு ம் எப்படி இருக்கான்னு பாருங்க. ஆ ஒண்டன்னு அங்க போயிடாதீங்க. ஆ இந்த பாருங்க கத்தரிக்கண்டு பாருங்க, நூல் அடிச்ச மாதிரி நூல் அடிச்சு வச்சிருக்கு கத்தரிக்கண்டு. கத்திரி கண்டன்னு அப்படியே விட்டுறாங்க. இது எங்கட நாட்டு சிலோன் கத்தரி, இலங்கை இலங்கை கத்தரி. பாருங்க எவ்வளவு அழகா இருக்குண்டு. அதுக்கு பக்கத்துல பாருங்க எப்படி இருக்குண்டு. பழுத்துட்டு தக்காளி பழம். ஆ ஒன்று காட்ட மறந்து போனேன். இங்க பாருங்க, இங்க பாருங்க, கிடைக்குமா கிடைக்குமா பாருங்க, கிடைக்குமா பாருங்க, என்ன நிறம் உண்டு. ஆ எப்படி இருக்காண்டு பாருங்க பழத்தை. கண்டு சின்ன கண்டு, இப்போ ரெண்டு வருஷம் இது வச்சு நாங்கள் தோட்டத்துக்கு வந்த நேரம் வச்ச ரெண்டு வருஷம். ரெண்டு வருஷத்துல அன்றைக்கு எங்களுக்கு இவ்வளோ காய் தந்துருக்கு. என்ன இருக்கிற சந்தோஷம் என்னன்னு சொன்னா, மருந்துகள் எதுவும் அடிக்காம நாங்கள் இதை செய்து சாப்பிட்றதுல ஒரு தனி சந்தோஷம்.
கல்யாண வீட்டுக்கு போன மாதிரி இருக்கல்ல, அந்த அளவுக்கு பந்தல் போட்டிருக்கிறோம். பாவக்கொடி, எங்களோட ஊர் பாவக்கொடி. இங்கே பாருங்க, இப்போதான் ஒவ்வொன்றும் பிஞ்சு பிடிச்சி முளைச்சி கொண்டு வருது. இந்த பாருங்க, நம்ப மாட்டீங்க பாருங்க, எடுத்தே காட்டுறேன். ஆ என்ன ஒரு மாதம் வெயிட் பண்ணீங்கன்னா அப்படியே கொடி பட்டம் தடிச்சு வந்து காய் காயாக காய்க்கும். இந்தா இதில் உண்டு, இதில் உண்டு, மேலே உண்டு. பாருங்க, இப்படி பந்தல் ஆறாள் ஐயா போட முடியும். பாருங்க பந்தலை எப்படி பந்தல் போட்டுக்கிறோம்னு. என்ன இதுவும் பாவக்காய் தான், இதுவும் பாவக்கொடி தான், இதுவும் பாவக்கொடி தான். அப்படியே பிடிச்சி பிடிச்சி விட்டு கொண்டு போவோம். என்ன இது வந்து கூடுதலாக இங்கே நெதர்லாந்து வெள்ளைக்காரர் போடுற மாதிரி நாங்கள் அடிச்சுக்கிறோம் இந்த பந்தல். ஏன்னா ரெண்டு ரெண்டு இதையும் கலக்கணுன்றதுக்காக போட்டிருக்கிறோம். அதே மாதிரி இப்படி போட்டுக்கிட பாருங்க. இதை பாருங்க, இதை இது எங்கட இது எங்கட முறை, இது எங்கட ஸ்ரீலங்கா நாங்கள் செய்கிற முறை, ஸ்ரீலங்கா முறை. இங்கே பாருங்க, பூவோடு காய் காய்க்கின்றது பாவக்காதான் பிஞ்சு பிடிக்கின்றது. மேலே போ, மேலே போ, மேலே போ, மேலே போயிட்டு அடுத்த முறைக்கு ஒன்றுக்கு பத்து காதலணுமோ. அப்படியே போனால் இஞ்சால அப்படியே முடிஞ்சன்னு யோசிக்காங்க. எங்களோட காலம் இந்த தோட்டத்துக்காக முடிய போகுது. பாருங்க, இந்த பாருங்க அவ்வளோ அழகா இருக்கேன். அதுக்கெல்லாம் ஒரு பூசணி கண்டு வச்சிருக்கிறோம். பூசணி கண்டு எல்லாத்தையும் வச்சு எப்படி இருக்கிற எங்கள் தோட்டம் பாருங்க. லைக் பண்ணுங்க, சேவ் பண்ணுங்க. உங்களுக்கு தெரிஞ்சாக்களுக்கு இதை அனுப்பி வைங்க. விவசாயிக்கு முதலிடம் கொடுத்து லைக் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன்.
குஞ்சாணி.